அர்ஜுன், ஃபோன் சார்ஜ் போட்டிருந்தீங்களே, ஏறிடுச்சான்னு பாருங்க. ஆ, இந்தா பார்க்குறேன் மச்சான். ஆ, ஏறிடுச்சு மச்சான். வாட்ஸ்அப்பில் ஏதோ வந்திருக்கு மெசேஜ். யார் அனுப்பியிருக்கா? நம்ம ராஜா தான். கூட வாய்ஸ் மெசேஜும் அனுப்பியிருக்கான். என்னன்னு கேளுங்க. அர்ஜுன், கயல் இந்த லொக்கேஷன்ல தான் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. கன்ஃபார்மாக அங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்க. அப்ப கயல் இருக்கிற இடம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆமா மச்சான், நம்ம சீக்கிரமா கயலை போய் கண்டுபிடிச்சிருவோம். அப்பாடா, உருப்படியான காரியம் இப்பதான் ராஜா பண்ணியிருக்கான். சரி சரி வாங்க அர்ஜுன், எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க போலாம். ஆ சரி.
ஏத்தா கயலு எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. இந்த கயல் வந்துருச்சுன்னா எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறான்னு தெரியலையே. ஏத்தா கயலு, சரி அவ ஊமுக்கு போய் பார்ப்போம்.
மாமா எங்கே தான் இருக்கீங்க? எனக்கு உங்களை பார்க்காம இருக்கவே முடியலை. உங்கள் உசுரை நான் என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என் பக்கத்தில் இருக்கணும்னு ரொம்ப நான் ஆசைப்பட்றேன். இந்த சந்தோஷத்தை கேட்கறதுக்கு நீங்கள் ரொம்ப நாள் காத்திருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு அது தெரிஞ்சிருச்சு, உங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியலை என்னால். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடவுள் உருவாக்கிட்டார். அர்ஜுன் மாமா எங்கே இருக்கீங்க? என்னை எப்போ வந்து கூட்டிகிட்டு போக போகிறீங்க?
கண்கள் ரெண்டும் நீரிலே மீனை போல வாழுதே, கடவுளும் பெண் இதயமும் இருக்குதாட இல்லையா? ஓஹோ, நானும் இங்கே வழியிலே, நீயும் அங்கோ சிரிப்பிலே, காற்றில் எங்கும் தேடினேன் பேசி போன வார்த்தையை. இது நியாயமா? மனம் தாங்குமா? என் ஆசைகள் அது மாமா. கயல், ஏத்தா என்னத்தா இவ அழுதுகிட்டே கிடக்குறா? கயல், ஏமா அழுவுற?
இல்லைக்கா, எனக்கு எங்கள் மாமா நினைப்பு அதிகமாக வருதுக்கா. அவரை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. அதை நினைக்கும் போது எனக்கு கண்ணிலேருந்து தானாக தண்ணியாக வருதுக்கா. நானும் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறேன், ஆனால் முடியலை. எனக்கு எங்கள் மாமாவை பார்க்கணும் போல இருக்குக்கா.
ஆத்தா, நீ சொல்றது எனக்கு நல்லா புரியுது ஆத்தா. ஆனால் என்ன பண்ணுறது, நீ கொஞ்சம் உன் மனசை திடப்படுத்திக்கோ. இப்போ நீ ஒரு உசுறு மட்டும் கிடையாது, ரெண்டு உசுறு. அதை நீ மறந்துடாத என்ன? உன் பிள்ளையையும் கொஞ்சம் நினச்சி பார்த்தா. காலையில் சாப்பிட்டது அதோட இருக்க. இப்போ நீ அழுதுகிட்டு இருந்தீன்னா நம்ம அம்மா அழுவுதுன்னு அதுவும் வருத்தப்படும்ல. அழுவாதாத்தா.
ஆனால் என்னால் அழுவாமல் இருக்க முடியலக்கா. இன்னும் ஏன் எங்கள் மாமா வரலன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்கு.
ஆத்தா, நீ இப்போ அந்த ரவுடி பசங்கள்கிட்ட இருந்திருந்தீன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருப்ப. சாப்பாடும் கிடச்சிருக்காது, நல்ல பாதுகாப்பான இடமாவும் இருக்காது. ஆனால் இப்போ பாரு, நீ என்கிட்ட தப்பிச்சு வந்ததுனால உனக்கு சாப்பாடும் நல்ல பாதுகாப்பான இடமும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உன் புருஷன் உன்னை தேடி வருவார். நீ கவலைப்படாத. உண்மையான அன்புக்கு முன்னாடி பொய்யான அன்பெல்லாம் கொஞ்ச காலம்தான். உன் உண்மையான அன்புக்கு கண்டிப்பாக உன் புருஷன் உன்னை தேடி வருவார்.
அவர் வருவாருன்னு எனக்கு தெரியும்க்கா. ஆனால் அவரை பார்க்காம இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவன் மாசமாக இருக்கும்போது புருஷன் தன் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசை இருக்கும்லக்கா.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் தா. அப்படிதான் எல்லாருக்கும் ஆசை வரும். அதுக்காக நீ சாப்பிடாம உன்னையும் வருத்திக்கிட்டு உன் குழந்தையும் வருத்திக்கிட்டு இருக்க போறியா? வாத்தா, உனக்காக நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து படுத்து தூங்கு. கொஞ்சம் உடம்ப சாச்சு ரெஸ்ட் எடுத்தினாதான் உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நல்லது. இப்படியே அழுதுகிட்டே இருந்தீன்னா உனக்கு தான் உடம்பு சரியில்லாமல் போகும் தா. பெரியவ நான் சொல்கிறேன்ல, நீ வா, வந்து ரெண்டு வா சோறு சாப்பிடு. நான் சொல்கிறேன், இன்னைக்குள்ளார உன் மாமா உன்னை வந்து பார்க்க வந்துடுவார். நீ ஒன்றும் வருத்தப்படாத. நான் எங்கள் ஊர் எல்லை மாதிரி சாமி கிட்டலாம் நல்லா வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக உன் புருஷன் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார் பாரு.
ம், சரிங்கக்கா.
<laughs> சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு. வாத்தா வா, வந்து ரெண்டு வாய் சாப்பிடுவா.
ம், சரிங்கக்கா.
இப்போ எப்படி இருக்கு மூஞ்சி? உன் மாமா வரும்போது இப்படியே அழுதுகிட்டேவா இருக்க போற? நல்லா சிரிச்ச மீனுக்கு இருந்தா தானே நாங்களும் நல்லா பார்த்துக்கிட்டேன்னு அவரும் நினைப்பாரு.
சரிங்கக்கா.
வாத்தா வா.
அக்கா, அண்ணா வந்துட்டாரா?
அதானே பார்த்தேன், எங்கடா அண்ணன் வரதை கேட்கலையோன்னு நினச்சேன். இப்போ என்ன, அண்ணன் வந்துட்டாருன்னா உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடித்து உடனே இங்கே வர சொல்லணும் அதானே?
ம், ஆமாக்கா.
அண்ணே கிளம்பி வர டைம் தான், வந்தோடனே ஃபோன் அடிச்சிருவோம் மாப்பிள்ளைக்கு, சரியா?
ஆ சரிங்கக்கா.
அப்பாடா, இப்போதான்டா சிரிப்பே வருது. கண்டிப்பா கையில் அங்கே தானே இருக்கா? அதில் என்னக்கா உங்களுக்கு டவுட்டு? ராஜா தான் ஃபோன் பண்ணி சொன்னான், கயலு அங்கே தான் இருக்காளாங்க்கா. அப்பாடா, நான் கும்பிட்ட சாமி என்னை கைவிடலை. நம்ம கயலோட அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆ சரிக்கா.
டொட் சொல்லுமா தங்கச்சி, என்ன விஷயம்?
அண்ணே, நம்ம கையில கிடைச்சிட்டாளானே, அவ எந்த இடத்துல இருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனே.
என்னம்மா சொல்ற? கையில இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா?
ஆமாண்ணே, இப்பதான் ராஜா ஃபோன் பண்ணி சொன்னாப்ல.
யாருமா ராஜா?
என் பையன் பேர் தான் ராஜா.
அவனுக்கு எப்படி தெரிஞ்சது கையில் அங்க இருக்கான்னு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, ராஜாவுக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. அண்ணே, நாங்கள் இப்போ கையில் கூப்பிட்றதுக்காக போகிறோம், நீங்களும் எங்கள் கூட வரீங்களா?
ஆ சரிம்மா, வா போயிட்டு வருவோம்.
சரி வாங்க போகலானே. நில்லுங்க, எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
ஏ தேவி, நம்ம பொண்ணு இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சான், நாங்க போய் கூப்பிட்டு வந்துடுறோம்.
என்ன, என் பொண்ணு இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா? ஆமா தேவி, கையில் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. நான் ஒன்று உங்களை கேட்கலையே, நான் என் புருஷனை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் தேவி தங்கச்சிட்ட போய் இவ்வளோ கோவப்படுற நீ? தங்கச்சி என்ன சொன்னுச்சு? கையில் கிடைச்சிட்டா அப்படின்ற விஷயத்த தானே சொன்னாங்க. அதுக்கு எதுக்கு அவங்க மேல கோவப்படுற நீ?
இல்லைங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, உங்க முன்னாடி எல்லாரும் நடிப்பாங்க.
சரி சரி, எதா இருந்தாலும் அப்புறமா வந்து பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமா ஆமா, நம்ம பொண்ணு கிடைச்சா மட்டும் போதும், இனிமேட்டு இவங்க சங்காத்தமே வேணாம்ப்பா.
நான் தான் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றேன்ல, சும்மா சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத. நீயும் வர்றதுன்னா வா, கிளம்பி போலாம்.
நான் வராம என் பொண்ணை பார்க்க நான் கண்டிப்பா வருவேன். என் பொண்ணு மட்டும் அங்கே இல்லை, அவ்வளோதான் பார்த்துக்குங்க.
சரி வா, கையில போய் பார்த்து கூட்டிட்டு வருவோம் வா.
நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்? இவ ஏன் என்னை இப்படி பேசுறா? அக்கா, நீ அவங்க பேசுறதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதக்கா. கயல் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். இப்போதைக்கு உள்ள பிரச்சனைனா கயல் தான். கயல் நம்மளுக்கு கிடைச்சிட்டால அது வரைக்கும் நினச்சி சந்தோஷப்படுக்கா. நீ சொல்றதும் கரெக்டு தான் செம்பா. என் மருமக கயல் வந்துட்டா மட்டும் எனக்கு போதும், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. <laughs> எந்த பிரச்சனையும் வராதா? போடி போ, இன்னமேட்டு தான் உனக்கு பிரச்சனையே இருக்கு. கயல் திரும்பி வரவே மாட்டா. இல்லை நான் தான் அவளை வர விட்டுருவேனா? ஆல்ரெடி ஆளையும் அனுப்பியாச்சு. இந்நேரம் அவ இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்து அவளை அலேக்கா தூக்கியிருப்பாங்க. திரும்பி நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் சண்டை போட தான் போறீங்க. ஏன் லேட் பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை இப்போ சீக்கிரமாக கிளப்புறேன். <laughs> என்னை யாருன்னு நினச்சிங்க? செம்பா. செம்பாடி செம்பா. செம்பா, இன்னும் கிளம்பலையா நீ? ஆ அந்த வரேன்க்கா.
என்னோட சந்தோஷமே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்கணும்ல, அதுக்காக தான் நானும் உங்க கூடவே வரேன். என்னத்தா சோத்தையே வெறிக்க வெறிக்க பார்க்குற? நல்லா அள்ளி வள்ளு விளக்குன்னு சாப்பிடு. ஏத்தா மீன் குழம்பு உனக்கு பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லைக்கா, மீன் குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் என்னத்தா, எடுத்து வள்ளு விளக்குன்னு சாப்பிடு. நல்லா சங்கரா மீன் காலையிலே இவர் வாங்கிட்டு வந்துட்டாரு. நல்லா ருசியா இருக்கும் குழம்பு, எடுத்து சாப்பிடு.
இல்லைக்கா, மீன் குழம்புனா அவருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பாரா, புருஷனுக்கும் பொஞ்சாதிக்கும் மீன் குழம்புனா அவ்வளோ பிரியமோ?
ஆமாக்கா, அவருக்கு மீன் குழம்பு நான் வச்சாதான் ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ, நீ அம்புட்டு ருசியா ஒப்பியாத்தா?
அது என்னன்னு தெரியலக்கா, ஆனால் அவர் வந்து நான் வச்ச குழம்பு தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா வச்சா கூட வேணான்னு சொல்லிடுவாரு.
பாரியா, உன் மேலே அம்புட்டு பாசம். என் புருஷனும் தான் இருக்காரே, ஒரு நாளைக்காவது குழம்பு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது இந்த மனுஷன். ஆனால் உன் புருஷன் இந்த அளவுக்கு உன்னை புகழ்றாருன்னா எந்த அளவுக்கு உன்னை நல்லா வச்சு பார்த்துருப்பாரு. அதனால தான் நீ நிமிஷத்துக்கு நிமிஷம் அவரையே நினச்சிக்கிட்டு இருக்க போல.
ஆமாக்கா, அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. அவர் எனக்கு புருஷனாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏத்தா, நீங்கள் எதுவும் லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணீங்க?
அப்படி இல்லைக்கா, நான் லவ் பண்ணேன், அவர் வேற ஒரு பொண்ணை விரும்பிக்கிட்டு இருந்தார்.
என்னத்தா சொல்கிற?
ஆமாக்கா, அவருக்கு வேற ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருந்துச்சு. அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லை. அதுக்கப்புறம் நான் காட்டுற அன்பை பார்த்து என்னைய லவ் பண்ணி திரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்னைய கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னை எப்படி பார்த்துக்கிறாரு தெரியுமா? என் வீட்டுக்காரரை தாண்டி எங்கள் அத்தையும் மாமாவும்க்கா.
ஏத்தா கொடுமைப்படுத்துவாளோ?
சேச்சே, அப்படிலாம் எங்கள் அத்தை கிடையவே கிடையாது. எங்கள் அம்மாவது ஏதாவது திட்டுவாங்களே தவிர எங்கள் அத்தை என்னை ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. என்னை அப்படியே பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஏத்தா உனக்கு நல்லா கொடுத்து வச்சிருக்கேத்தா.
ஆமாக்கா, அதனால தான் என்ன என்னமோ இப்படி அடிக்கடி நான் காணா போய் கஷ்டப்படுறேன்.
நீ என்கிட்ட வந்துட்டில, இனிமேட்டு உனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. உன் புருஷன் வர வரைக்கும் நான் உன்னை நல்லா தங்கமாக தாங்கி பார்த்துக்கிறேன்.
தேங்க்ஸ்க்கா.
சரிதா, நீ இப்போ நல்லா வல்லு வழுக்குன்னு எடுத்து சாப்பிடு.
ஆ சரிங்கக்கா.
வீட்டில் யாருமா?
மீன் குழம்பு வச்சோன்னே தெரிஞ்சிடும், இவங்க மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க, சோறு கொண்டா குழம்பு கொண்டான்னு.
மா இருக்கீங்களா?
தோ வரையா இரியா. அத்தா நீ எடுத்து வல்லுவதுக்குன்னு சீக்கிரம் சாப்பிடு, நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.